அன்பான நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். தமிழகத்தில் நன்னெறியோடு வாழ்ந்து தமிழை கற்று தமிழை பரப்பி தமிழுக்கு தொண்டாற்றிய பெருமகனார்கள் பல பேர் இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் யாவரும் நம்மை சார்ந்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதுதான் பேருண்மை. ஆனால் வெளிநாட்டிலே இருந்து வந்து ஆங்கிலேயர்களாக இருந்து அவர்கள் தமிழை கற்று தமிழுக்கு தொண்டாற்றிய பெருமை உரியவர்களிலே மிகப்பெரிய பெருமைக்குரியவர் பேராளுமை மிக்க Francis Whyte Ellis என்பவர். இவர் ஆற்றிய தொண்டுகள் பலருக்கு நன்றாக விளங்கி இருந்தாலும் பல காலமாக அவரை பற்றி பேசக்கூடிய நிலையிலே நாமெல்லாம் இருக்கிறோம் என்பதை நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ளாக வேண்டும். அந்த வகையில் இன்றைய தினம் இதை எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு என்னுடைய அன்பான நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Francis Whyte Ellis என்பவர் 1777ஆம் ஆண்டு பிறந்தார் என்று இருக்கிறது. ஆனால் அவர் தேதி அறியப்படவில்லை. ஆராய்ச்சியாளர்களும் பெருவாரியாக எல்லிஸை பற்றி அவர்கள் ஆராய்ச்சி செய்து அந்த ஆய்ந்துரைகளை அளிக்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற போது எல்லிஸ் என்பவர் நான் ஒரு தமிழன் என்று பறைசாற்றிய பேருள்ளம் நமக்கெல்லாம் பெருமகிழ்ச்சி கொள்கிற வகையிலே இருக்கிறது. அது மட்டுமல்ல, Francis Whyte Ellis என்பவர் தான் கற்ற கல்வி தமிழ் என்பதனாலே, தமிழை நன்கு உணர்ந்த காரணத்தினாலே, தமிழை நன்கு ஆய்ந்து அறிந்த காரணத்தினாலே தன் பெயர் Francis Whyte Ellis என்ற பெயரை சுருக்கி எல்லிசன் என்று மாற்றிக்கொண்டார். அந்த வகையிலே அவர் எல்லிசன் என்பவர் 1810ஆம் ஆண்டு முதல் 1919 ஆண்டு வரை சென்னை மாகாணத்தினுடைய பிரிட்டிஷ் அரசனுடைய கீழே பணியாற்றுவதற்காக சாதாரண ஒரு எழுத்தராகத்தான் சென்னைக்கு வந்திருக்கிறார். சாதாரண எழுத்தராக சிறு வயதிலே, இளம் வயதிலேயே சென்னைக்கு வந்து சாதாரண பணிகளிலே அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அந்த பார்க்கிற போது அவர் சிறு சிறுவாக பதவி உயர்வு பெற்று மாகாணத்தினுடைய கலெக்டராகவே மாறி இந்த பிரிட்டிஷ் அரசுக்கு பெருமை சேர்த்தது மட்டுமல்ல, Tamil கூறும் நல்லுலகத்திற்கு ஒரு பெரும் பெயரை அவர் எடுத்து சென்றிருக்கின்றார். இந்த கட்டுரைகளிலே பல பேர் அவருடைய பற்றி கட்டுரை எழுதியிருக்கின்றார்கள். பல பேர் கட்டுரை மறைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவர் வெளிநாட்டவர் என்ற காரணத்தினாலே அவருடைய பெயர்களெல்லாம் வெளிவராத வண்ணம் காத்து கொண்டிருந்த இருக்கின்றார்கள் இருந்திருக்க என்பதுதான் பெரிய வருத்தமாக இங்கே காட்சியளிக்கிறது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், எல்லிசனுடைய சமையற்காரராக இருந்தவர் கந்தப்பன் என்று. அந்த கந்தப்பன் யார் என்று சொன்னால் அயோத்திதாச பண்டிதரனுடைய தாத்தா தான் கந்தப்பன் என்பவர். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த கந்தப்பன் எழுத்தாற்றல் மிக்கவராக இல்லாத காரணத்தினாலே, எழுத்தறிவு இல்லாத காரணத்தினாலே, அவர் சமையல் ஏற்க பயன்படுத்தப்படுகின்ற விறகுகள் இல்லாத காரணத்தினாலே பக்கத்திலே இருந்த ஓலைச்சுவடுகள் அத்தனையுமே அவரிடத்திலே கொடுத்து அதை எரிக்க செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஓலைச்சுவடுகளை கொண்டு போய் எரிக்கச் சொன்னது எல்லிஸ் என்பவர் அல்ல, இல்லை மற்ற ஆங்கிலேயர்களும் அல்ல. அந்த நிறுவனத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிற சீனிவாச ஐயங்கார் என்பவர் ஓலைச்சுவடுகளை பகுத்து பகுத்து ஆய்ந்து அதை சமஸ்கிருத ஓலைச்சுவடிகளை தனியாக எடுத்து வைத்துக் கொண்டு விலைமதிப்பற்ற நம்முடைய பொக்கிஷமான Tamil ஓலைச்சுவடிகளை அவர் தனியாக ஒதுக்கி அதை மட்டும் எடுத்துக்கொண்டு எரிப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார் என்ற சூழ்ச்சி பத்மநாபன் என்பவர்தான் இதை ஆய்ந்து அறிந்து எழுதியிருக்கின்றார் அவருடைய கட்டுரையிலே. காரணம், அந்த இடத்திலே அவரிடத்திலே பட்லர் என்று சொல்வார்கள். ஆங்கிலேயரிடத்திலே உதவியாளராக இருக்கின்றவர்களுடைய பெயர் பட்லர், அவருக்கு உதவியாளருடைய பெயர். அந்த பட்லராக இருந்தவர் தான் சீனிவாச ஐயங்கார். இந்த சீனிவாச ஐயங்கார் என்பவர் சமஸ்கிருத ஓலைச்சுவடிகளை தனியாக பிரித்து Tamil அருமையான இலக்கிய ஓலைச்சுவடுகளை அதை பிரித்தெடுத்து அதை எரிக்க கொடுத்தார் என்பது அறிய வருகிறது. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகள் அவர் எரிப்பதற்காக கந்தப்பன் முற்படுகின்ற பொழுது இது புதிதாக அழகாகவும் இருக்கின்ற அந்த ஓலைச்சுவடியை கண்டெடுத்து அந்த ஓலைச்சுவடியை கொண்டு போய் எல்லிஸ் அவரிடத்திலே கொடுக்கிறார். எல்லிஸ் அவர்களுக்கு அப்பொழுது Tamil ஞானம் கிடையாது.
தமிழை படித்ததும் கிடையாது. ஆனால் அவர் பார்த்தவுடனேயே ஈரறியிலே மிக அருமையான ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று எடுத்து தனியாக வைத்துவிட்டு பிறகு அவர் பணியை செய்ய கொண்டார். இந்த திருக்குறள் என்ற ஒரு நூல் நமக்கு கிடைக்கப்பட்டது என்றால் கந்தப்பன் என்ற சமையல்காரன் மூலமாக எல்லிஸ் என்ற ஒரு பேராற்றல் மிக்க பெருந்தகையாளரால் தான் நமக்கு இந்த திருக்குறள் கிடைக்கப்பட்டது. ஆனால் இதற்கு முன்பாகவே பல வடிவங்களிலே திருக்குறள் பரவி விரிந்து பல ஊர்களிலே இருந்தது என்று சொல்லுகிறார்கள். அது எவ்வளவு உண்மை என்று தெரியாது. ஆனால் அச்சுக்கு ஏற்பாடு செய்த பெருமகனார் எல்லிஸ் அவர்கள் 1812ஆம் ஆண்டு இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஓலைச்சுவடி அல்ல, இன்னொரு சூட்சமான ஒரு உண்மை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், திருக்குறளிலே முதலில் வருகின்றது கடவுள் வாழ்த்து. இந்த கடவுள் வாழ்த்து என்று சொல்லப்படுகின்ற இந்த நிலைப்பாடு அப்பொழுது பார்க்கின்ற போது 1333 குறள்கள் அத்தனையுமே, இந்த 1330 குறள்கள் பார்க்கிற போது கடவுள் என்ற வார்த்தை எங்குமே அவர் பயன்படுத்தியதாக தெரியவில்லை. அப்படி இருக்க கடவுள் வாழ்த்து என்ற சொல் எப்படி வந்தது என்று ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்திருக்கின்றார்கள். இந்த கந்தப்பன் என்பவர் அது எரிக்கப்பட்ட அந்த ஓலைச்சுவடிகளிலே இந்த ஓலைச்சுவடியும் ஆரம்பத்திலே எரிக்கப்பட்டு இருக்கும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கணிக்கின்றார்கள். அந்த எரிக்கப்பட்ட முதல் பகுதிதான் இந்த கடவுள் வாழ்த்து என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி எரிந்து விட்டதாகவும், இப்பிறகு இந்த ஆரியர்கள் கையால் இதை கிடைத்த காரணத்தினாலே அந்த ஓலைச்சுவடியிலே கடவுள் வாழ்த்து என்ற ஒரு சொல்லை இணைத்திருக்கின்றார்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம் எல்லிஸ் அவர்களுக்கு வருவோம். எல்லிஸ் அவர்கள் அயோத்திதாசர் பண்டிதருடைய தாத்தா அவர்களுடைய கந்தப்பனுடைய அவருடைய அந்த சுவடுகளெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த சுவடுகளை பார்த்த பிறகு எரிக்கப்பட போகின்ற மற்ற சுவடுகளையும் அதை வேண்டாம், எரிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் என்ற கூற்று மற்ற யாருமே சொல்லப்படவில்லை. பத்மநாபன் என்பவர் தான் அதை சொல்லியிருக்கின்றார். அதிலிருந்து கிடைக்கப்பட்ட சான்றுகள் பல அவருக்கு கிடைத்திருக்கிறது. இதை பார்த்தவுடனே தான் அவர் தமிழ் கற்க முயல்கிறார். ராமச்சந்திர என்ற அறிஞர் மூலமாக, தமிழறிஞர் மூலமாக, ராமச்சந்திரன் என்ற ஒரு பேர் அறிவாளர் மூலமாக, அந்த ஆசிரியர் மூலமாக அவருடைய இந்த சொற்களை அவர்கள் கற்க முற்படுகிறார்கள். ராமச்சந்திர கவிராயர் என்ற ஆசிரியர் மூலமாக அவர்கள் யாப்பிலக்கணத்தை கற்றார் என்றுதான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ராமச்சந்திர கவிராயர் இடத்திலே யாப்பிலக்கணம் தான் கற்றிருக்கிறார். ஆனால் பண்டிதமணி செந்தில்நாதன் அவர்கள்தான் முழுமையாக நம்முடைய எல்லிசன் அவர்களுக்கு இந்த பாடங்கள் எல்லாம் சொல்லி, இந்த நுணுக்கங்களை சொல்லி, செயல் வடிவமாக இருக்கின்ற தமிழை சொல்லி, கவி வடிவமாக இருக்கின்ற பாடங்களை சொல்லி தந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. பிரான்சிஸ் ஒயிட் என்பவர் அது தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டாலும் திருக்குறளை முதன் முதலிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தவர் இவர்தான். 1812ஆம் ஆண்டு அது அச்சிலே ஏற்றப்படுகிறது. ஏற்றப்பட்ட பிறகுதான் திருக்குறள் நமக்கு வருகிறது. அதனால் நாம் திருக்குறளை அறிகிறோம். அந்த அறிந்த காரணத்தினாலே திருக்குறள் இன்றளவும் அது மிளிர்விட்டு ஒளிர்விட்டு பிரகாசமாக இருக்கிறது என்பதற்கு காரணமானவர்கள் நாமெல்லாம் மறந்துவிடக்கூடாது. அவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். எல்லிசன் அவர் ஆங்கிலேய ஆட்சி காலத்திலே முதலிலே வருவாய்த்துறை துணை செயலாளராக தான் பதவி எழுத்தராக இருக்கிறார். பிறகு பதவி உயர்வு பெற்று வருவாய்த்துறை துணை செயலாளராக பதவி உயர்வு பெறுகிறார். பிறகு வருவாய்த்துறை செயலாளராகவும் ஆகிறார். பிறகு மசூலிப்பட்டினம் மாவட்ட நீதிபதியாகவும் மாறுகிறார். மற்றும் மாஜிஸ்ட்ரேட்டாகவும் அவர் நிலைத்திருக்கிறார். நிலத்தீர்வை கலெக்டராகவும், அதாவது ஆட்சியராகவும் அவர்கள் உருமாறுகிறார்கள். பிறகுதான் சென்னை ஆட்சியராக அவர்கள் பதவியேற்கிறார்கள். அந்த சென்னை ஆட்சியராக பதவியேற்றவுடன் தான் அந்த தம் வாழ்நாள் முழுவதும் பெருமிதம் கொள்ளுகின்ற வகையிலே சென்னையிலே அவர்கள் கழித்து தமிழை கற்று தமிழுக்கும் குறளுக்கும் திருக்குறளுக்கும் ஒரு பெரிய வியாக்கியானத்தை திருவள்ளுடைய பெரும் பொக்கிஷத்தை நமக்கு அள்ளி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர் சென்னையிலே ஆட்சியாளராக இருந்தபோது அவருக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி திருவள்ளுவருக்கு தங்க நாணயம் பொறித்த 2 தங்க காசுகளை பொறித்திருக்கின்றார். அந்த தங்க காசு அந்த காலத்திலே அது தங்க காசு என்று சொல்ல மாட்டார்கள், வராகன் என்று சொல்வார்கள். அந்த 2 வராகன் திருவள்ளுவருடைய உருவத்தை பொறித்து அந்த காசு வெளியிட முற்படுகிறார். இவரது வாழ்வின் பின்பலமாக திருக்குறள் ஆய்வு, மொழி ஆய்வு, யாப்பிய ஆய்வு என்ற 4 இயல்புகளையும் வகைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற போது அந்த செயல்பாடுகளில் அவர் இறங்கி விடுகிறார். நாணயம் வெளிவதற்கு அவருக்கு அந்த நிலைப்பாடு முன்னெடுக்க முடியாத காரணத்தினாலே அந்த நாணயம் மறைக்கப்படுகிறது. ஆனால் நாணயம் வெளிவந்து விட்டது. வெளியிலே மக்கள் புழக்கத்திற்கு கொண்டு வர முடியாத நிலை ஏற்பட்டு விடுகிறது. இருந்தாலும் அந்த நாணயம் இன்றளவும் நம்முடைய அருங்காட்சியகத்திலே இருப்பதாக அறியப்படுகிறது. அந்த அளவிலே இவர் பின்புலத்தை முதல் இயலும் எல்லிஸ் என்ற சென்னை மாவட்ட ஆட்சியராக இருந்தபோது அவர் திருக்குறளுக்கு எழுதிய மொழிபெயர்ப்பு என்று இருக்கிறதே, அது மிக மிக அற்புதமான மொழிபெயர்ப்பாக பல அறிஞர்கள் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில கொண்டு உரை பற்றிய திருக்குறள் ஆய்வு என்னும் இரண்டாவது இயலும் எல்லிஸ் Tamil மொழி மீது வைத்திருந்த ஆர்வத்தால் பல பகுதிகளிலிருந்து ஓலைச்சுவடிகளை பல ஓலைச்சுவடிகள் மூலமாக பெற்ற தகவல்களை திரட்டியதோடு ஆங்கிலேயர்கள் இங்கே யாரார் ஆட்சி பொறுப்பு ஏற்க வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த திருக்குறளை பற்றியும் தமிழை பற்றியும் கற்றுப்பொழிந்த பெருமகனார்தான் எல்லிசன் என்ற பெரும் ஆற்றல் மிக்க தமிழாளர். மொழி ஆய்வை மேற்கொண்டுவது மட்டுமல்ல, அவர் ஆய்வு என்னும் மூன்றாவது இயலும் எல்லிஸ் Tamil கற்க வரும் இளநிலை பணியாளர்கள் யாராவது பொறுப்பேற்க வந்தால் அவர்களுக்கு தொடக்கத்திலேயே யாப்பு இலக்கணத்தை கற்றுத்தந்த பெருமைக்குரியவர் தான் எல்லிஸ் அவர்கள். அது மட்டுமல்ல, எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை என்ற இந்த இலக்கண வடிவங்களை வரையறுத்து அந்த வருகின்ற புதியவர்களாக வருகின்ற அந்த ஆங்கிலேயர்கள் அனைவருக்குமே கற்றுத்தந்த பெருமை இருக்கிறதே, அதில் சொல்லி மாளாது. இப்பொழுது கூட இருக்கின்ற Tamil புலவர்கள் எல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்களுக்கு கற்றிருக்கின்ற கல்வியை, கற்றிருக்கின்ற மொழியை, கற்றிருக்கின்ற எழுத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூட முன்வர மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கிலேயர் எங்கோ இருந்து வந்தார், அவருக்கு ஏன் இந்த நிலைப்பாடு, அவருக்கு ஏன் இந்த Tamil மீது இருக்கிற பற்று, ஏன் அவர் கற்றுத்தர வேண்டும்? அவருடைய மொழி அவருக்கு, அவருடைய தாய்மொழி அவருக்கு, அதை விட்டுவிட்டு எங்கோ இருந்து வந்து இந்த மொழியை கற்று அந்த மொழியை மற்றவருக்கும் பரவ செய்ய வேண்டும் என்ற அவா அவருக்கு ஏற்பட அவசியமே இல்லையே. அவருக்கு வந்தது, அவர் கற்றுக் கொடுத்தார். வருகின்ற அத்தனை ஆங்கிலேயர்களுக்கும் அந்த தமிழை உட்கார வைத்து கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால் அவர் Tamil மீது இருந்த பற்று, பொறுப்பு எப்படி என்பதெல்லாம் நான் நன்றாக ஆய்ந்து அறிய வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லீஸை பற்றி எழுதியோரின் கட்டுரைகள், எல்லீசியினுடைய கையெழுத்து பிரதிகள், எல்லீசினுடைய கல்வெட்டு, எல்லீசினுடைய நாளிதழ்கள், வெளிவந்த செய்திகள் அத்தனையுமே நூல்களின் முகப்பு பக்கங்கள் முதலியவை வினைப்பில் ஆய்ந்து அறியப்பட்டதாக இருக்கிறது. நேரடியான ஆய்வு இதுவரை எல்லிஸை பற்றி ஆய்ந்து அறியதான் பெரு வருத்தமான ஒரு செய்தி. தமிழகத்திலே அனைவரையும் ஆய்ந்து அறிந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த ஆய்வு அறிக்கை என்று எல்லிஸை பற்றி யாருமே சொல்லப்படவில்லை என்று பார்க்கிற போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. சென்னை மாநகரிலே நிறைய தெருக்கள் இருக்கிறது. நிறைய பேர் அந்த தெருக்களுடைய பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிறைய இன்னும் பல ஊர்களிலே இருக்கிறது. சென்னையிலே டிகாஸ்டர் சாலை என்று இருக்கிறது, டேவிட்சன் சாலை என்று இருக்கிறது, பார்னபி சாலை என்று இருக்கிறது, ஸ்டீவன்சன் சாலை என்று இருக்கிறது. ஆனால் புகழ்மிக்க தமிழறிஞராக இருந்த எல்லீஸ் அவர்கள் சென்னையிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆளுமைமிக்க இடமான பேரறிஞர் அண்ணாவினுடைய சிலை இருக்கிறதே, அந்த சிலைக்கு இடது பக்கமாக இருக்கின்ற தெரு இருக்கிறதே, அதுக்கு எல்லிசன் சாலை என்று அப்பொழுது பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இந்த பெயரை சூட்டியவர் யார் என்றால் நம்முடைய ராமராய நிங்கர் என்று சொல்லப்படுகின்ற நீதி கட்சியினுடைய முதல்வராக இருந்தவர் தான். அவர்தான் இது போன்ற பெயர்களெல்லாம், தமிழுக்காக ஆற்றிய தொண்டுகளெல்லாம், நம்முடைய நாட்டிற்காக ஆற்றிய தொண்டு செய்தவர்களெல்லாம் பெயர்களை சூட்டுகின்ற பழக்கம் அவருக்கு இருந்தது. தியாகராய நகர் என்று சொல்லப்படுகிறோமே, அந்த தியாகராய நகர் நம்முடைய பனகல் அரசர் என்று சொல்லப்படுகின்ற ராமராய நிங்கர் அவர்தான் தியாகராய நகர் என்ற ஒவ்வொரு வீதிக்கும் நீதி கட்சியினுடைய தலைவருடைய பெயரை வைத்திருக்கிறார். இன்று கூட சென்னைக்கு வருகின்றவர்கள் சிலர் யாருமே அறிந்திராத ஒன்று, சென்னைக்கு வந்தால் தியாகராய நகரிலே உள்ளே நுழைந்தால் அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தெருக்களுடைய பெயர்களை நீங்கள் அறிந்து கொண்டால் அத்தனை தெருக்களுடைய பெயர்களும் நீதி கட்சியிலே பாடுபட்ட பெருமானார்கள், நீதி கட்சியிலே உழைத்த தலைவர்களுடைய பெயர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கும் என்ற பெருமையான செய்தியை நான் இங்கே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கிழக்கிந்திய கம்பெனியில் பணியாற்றுவதற்காக இங்கிலாந்திலிருந்து வந்த எத்தனையோ பேர் வந்தார்கள், போனார்கள், பல செய்திகளை அவர் செய்தார்கள். பக்கிங்காம் என்று சொன்னவர் கால்வாய் அமைத்தார் என்று சொன்னதற்காக பக்கிங்காம் கால்வாய் என்று நாம் அந்த பெயரிட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய Francis Whyte Ellis என்பவர் அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் என்ன தொண்டுகள் செய்தார் என்பதை ஆராய்ந்துதான் இந்த எல்லிஸ் என்ற சாலையை அமைத்திருக்கிறார்கள். அதே போன்று மதுரையிலே எல்லிஸ் நகரம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த மதுரையிலும் இருக்கிறது. அவர் அங்கே ஆட்சி புரிகின்ற போது அங்கு சென்றார், மக்களிடத்தில் நன்றாக பணியாற்றினார், மக்களுக்கு தொண்டு புரிந்தார் என்ற காரணத்தினாலே அவருக்கு அந்த பெயரை மதுரை மாநகரத்திலே அந்த நகருக்கு பெயர் வைத்திருக்கின்றார்கள். 1896 இந்தியா தான் அப்பொழுதுதான் வருகிறார். அவருக்கு வயது 21 வயது. அந்த 21 வயதிலே பல்வேறு பொறுப்புகளை வகித்து படிப்படியாக முன்பே நான் சொன்னது போல முன்னேறி 1810 மெட்ராஸ் மாகாணத்தினுடைய ஆளுநராகவும் அவர் இருக்கிறார். ஆங்கிலம் பேசி பழகிய எல்லிஸுக்கு Tamil மொழியை கேட்டதும் காதில் தேன் பாய்ந்திருக்கிறது போல் இருந்தது. எப்படி அது வந்தது என்றால், சென்னையிலே சுற்றுப்புறம் இருக்கின்ற மக்களிடத்திலே பழகியிருக்கிறார். சென்னையிலே பேசுகின்ற மொழியை அவர்கள் உணர்ந்திருக்கிறார். அவர் அடுத்து கோயம்புத்தூர் சென்றிருக்கிறார். கோயம்புத்தூரிலே பேசுகின்ற மொழி Tamil மொழியினுடைய சுவராசியங்களை, அருமையான வாக்கியங்களை அவர் நுகர்ந்திருக்கிறார். அதற்கடுத்து மதுரையிலே வந்து சில காலம் இருந்திருக்கிறார். மதுரையிலே பேசுகின்ற தமிழர்களுடைய Tamil மொழியை அவர் நன்றாக உணர்ந்திருக்கிறார். அதற்கடுத்து திருநெல்வேலிக்கு சென்றிருக்கிறார். திருநெல்வேலியிலே சென்றிருக்கின்ற அங்கிருக்கின்ற மொழிகளையும் அழகான ஓசைகளாலே வருகிறதே என்று எண்ணிதான் இது போன்று ஒவ்வொரு இடத்திலே இருக்கின்ற அந்த Tamil சொல்லை வெவ்வேறு விதமாக அழகழகாக பேசுகிறார்களே என்பதற்காக அவர்கள் சென்னைக்கு வந்த பிறகு அந்த சென்னையிலே இருக்கின்ற அந்த நிலைப்பாட்டையும் உணர்ந்து நாம் எப்படியாவது நிச்சயமாக தமிழை கற்றாக வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார். அப்போதுதான் ராமச்சந்திர கவிராயர் அவரிடத்திலே தென்படுகிறார். அவரை வைத்துதான் முதலிலே அவர்கள் இந்த தமிழை கற்பதற்குண்டான ஆயத்த பணிகளை ஏற்படுத்தி கொண்டார். அது மட்டுமல்ல, பண்டித மாமணி செந்தில்நாதன் அவர்கள் அவருக்கு முழுமையாக Tamil சொற்களை அவர்கள் வரையறுத்து கொடுத்திருக்கின்றார். எப்படி சொற்கள் உடைகிறது, எப்பொழுது இணைகிறது, எப்பொழுது இணைப்பு சொற்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற வார்த்தைகளெல்லாம் பண்டித மாமணி செந்தில்நாதன் அவர்கள்தான். அவருடைய பெயரை யாருமே குறிப்பிடவில்லை, குறிப்பிட மறுத்து விட்டார்கள் என்றுதான் சொல்லலாம். அது மட்டுமல்ல, Tamil கற்ற எல்லிஸ் அவர்கள் செய்யுள் இயற்றும் அளவிற்கு புலமை பெற்றவராக மாறிவிடுகிறார். எவ்வளவு Tamil மீது ஆற்றல், Tamil மீது ஆசை, Tamil மீது கொண்ட காதல் அவரை மாற்றி Tamil செய்யுள் வடிக்கின்ற வகையிலே அவர் புலமை பெறுகிறார் என்றால் அவரை எப்படி பாராட்டுவது என்றே தெரியவில்லை. Tamil கற்ற காலத்தில் Thiruvalluvar உடைய தீவிர ரசிகராகிவிட்டு தமிழை கற்றுவித்து திருக்குறளை நமக்கு தந்து அதிசய தந்த எல்லிஸ் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கும் அதை கற்றுத்தந்தார். அது மட்டுமல்ல, இன்றளவும் நீங்கள் சென்னைக்கு வந்தால் சென்னை பக்கத்திலேயே, சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கின்ற பக்கத்து ஒரு பேராலயம் ஒன்று இருக்கிறது. அந்த பேராலயத்தில் தான் மிகப்பெரிய ஒரு Tamil கல்லூரியை அவர்கள் ஏற்பாடு செய்து அனைவருக்குமே Tamil கற்றுவிக்கின்ற பொறுப்பையும் அவர்கள் அங்கே ஏற்பாடு செய்துகிறார். 1818 பெரும் தண்ணீர் பஞ்சம் வருகிறது. அந்த தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்து வைத்த பெருமகான் தான் நம்முடைய எல்லிஸ் துரை அவர்கள். பெரிய பாளை தம்மனுடைய கோயில் இருக்கிறதே, அந்த கோயில் தான் இன்றளவும் அந்த 27 கிணறுகளை அவர்கள் இந்த சென்னை மாநகரத்திற்கு வெட்டி தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்தார் என்று சொல்வார்கள். அந்த தண்ணீர் தொட்டிகளை அவர்கள் கிணறுகளை வெட்டுகின்ற போது அந்த கிணற்றிலே Tamil மொழி அழகாகவும் Thirukkural அழகாகவும் பொறிக்கப்பட்டிருப்பதை என்பதால் நீங்கள் பார்க்க முடிகிறது. அந்த கல்வெட்டினுடைய விவரங்களை விரிவாக நம்ம விவரித்து பார்த்தோமானால் நிச்சயமும் நேரமாகும் என்பதற்காக அதை குறிப்பிட விரும்பவில்லை. அதாவது காப்பாட்சியர் திரு சுந்தரராஜன் அவர்கள் அருமையாக Thirukkural படித்ததன் பயனாக இந்த கிணறுகளை வெட்டினார் என்ற சூழ்நிலையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே Thirukkural மீது இருந்த பற்று காரணமாக எலிஸ் Thiruvalluvar உருவம் பொறித்த காசையும் பறித்தார்கள் என்று, பொற்காசையும் பறித்தார்கள். அது இன்னமும் அது காட்சியகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறியலாம். இதனிடையே எல்லிஸ் துரை அவர்கள் பல விதமான Tamil தொண்டுகளை ஆற்றிய பெருமைக்குரியவராக இருந்தாலும் 1918 1819ஆம் ஆண்டு தமது 41வது வயதிலே அவர் நோய்வாய்ப்படுகிறார். நோய்வாய்ப்பட்டு பிறகு கால்ரா நோய் வந்து விடுகிறது. கால்ரா நோய்க்கு அந்த காலத்திலே மருந்துகள் இல்லை. 10ஆம் தேதி மார்ச் திங்கள் 1819 ஆண்டு அவர் இன்னுரையை நீர்த்து கொண்டார் என்ற செய்தியோடு இந்த வலைதளத்திலே இருக்கின்றவர்கள் நீங்களெல்லாம் Thiruvalluvar பெயர் பரப்பிய Thiruvalluvar செப்பிய அருள்மிகு நூல்களை அளித்து தந்த நம் இந்த பெருமகனார் எல்லிஸை நாம் தமிழர்களாகிய நாமெல்லாம் போற்றுவோம், அவரை பாராட்டுவோம், அவரை வணங்குவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.